ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளமர் குமரன் பேசுகிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 2025ஆம் ஆண்டு சித்திரை 28 மே 11 ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 1:16க்கு ரிஷபராசியிலிருந்து மிதுனராசி குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுனராசி குரு பெயர்ச்சி ஆகும்போது விருச்ச ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு என்று பார்ப்போம். என்ன பலன்களை செய்யும் என்று பார்ப்போம். விருச்ச ராசி நேயர்களுக்கு வந்து 2, 5 கூடிய குரு வந்து 8ஆம் இடத்துல மறைகிறாரு. இவ்வளவு நாள் 7ஆம் இடத்துல இருந்தால் நல்லது செஞ்சு பிரச்சனைகள் இல்லை அப்படின்னு நினச்சிருந்தீங்க. 8ஆம் இடத்துக்கு மாறுறாரு. 8ஆம் இடத்துக்கு மாறினாலும் ஒன்றும் உங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா நிறைய பேர் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்துச்சு. ஏன்னா அது காரணம் 4ல் அர்த்தாஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு. அடுத்த மார்ச் வரைக்கும் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்குது. உடல் ஆரோக்கியத்தில் நிறையா பேர் பிரச்சனைகள் இருந்த ஒரு புறமே அது இப்போ சரியாயிருங்க. காரணம் என்னன்னு கேட்டால், அந்த 8ஆம் இடத்துக்கு போகிற குரு 2ஆம் இடத்த குடும்பஸ்தானத்தையும் பொருளாதார ஸ்தானத்தையும் பார்ப்பதும், அதே மாதிரி 4ஆம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்ப்பதும், அடுத்து 12ஆம் இடத்தை அயனஸ்தானத்தை பார்ப்பதும் வெகு சிறப்பாக இருக்கும். அவர் பார்வைப்படுறதுனா புனிதப்படுவாங்க. புனிதப்படும் போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். குரு மாறுறது 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. பொருளாதாரத்தில் சிரமங்கள் சிக்கல் இருந்தது கூட மாறிடுங்க. உங்களுக்கு பொருளாதார வரவைகளை ஏற்படுத்தும். என்ன உங்களுக்கு அந்த 8ஆம் இடத்துல மாறினா நீங்கள் என்னடா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இழுபறியோடு அந்த காரியங்கள் பூரா நடந்துருங்க. உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் பூரா வசூலாயிருங்க. வேலையில் இருப்பவருக்கும் நல்லாயிருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஏன்னா இந்த அர்த்தாஷ்டம சனியை கண்ட்ரோல் கொண்டு வர்றாரு. கண்ட்ரோல் கொண்டு வரும்போது உங்களுக்கு நல்லாயிரும். ஏன்னா வேலையில் கூட 7ல் குரு இருந்து உங்களுக்கு இடையூறுகள் இடைஞ்சல்கள் பல தொந்தரவுகள் இருந்தவங்க பூராமே இப்போ சரியாயிருங்க. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த குரு பெயர்ச்சி அவ்வளோ உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அரசு துறையில் எந்த துறையில் இருந்தாலும் சரி தான், அந்த காவல்துறையோ அல்லது பொதுப்பணித்துறையோ அல்லது அரசில் வேறு சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவங்களுக்கு பூராமே இப்போ நல்ல ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகத்தையும் பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். அதே மாதிரி சில பேர்த்துக்கு 7ல் குரு இருந்தும் சில பேர்த்துக்கு நடக்கலை. நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னடா 7ல் குரு இருந்தால் 2, 5 கூட 7ல் இருக்கார், இப்போ கல்யாணம் நடக்கலையே விருச்சிக ராசினியர்களுக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் 2, 5 கூடிய குருவாக இருந்தாலும் அவர் வீட்டுக்கு 6ஆம் இடத்துல இருந்தார். அது சில பேர்த்துக்கு நடக்காது. அதே மாதிரி ராசிக்கு 5ஆம் இடம் போது 3ஆம் இடத்துலையும் போய் மறைகிறாரு. அதனால் நடக்காது சில காரியங்கள். அதாவது ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க விருச்சிக ராசிக்காரங்களை. ஒரு சில பேருக்கு நடந்திருக்கும், ஒரு சில பேருக்கு நடந்திருக்காது. இந்த கல்யாண திருமண யோகம் புறாமே அது இப்போ நடத்தி வைப்பார் கன்ஃபார்மாக. ஏன்னா அவர் ஸ்தானத்தை அவர் வீட்டை பார்க்கும்போது கண்டிப்பாக உறுதியாக நடத்தி வைப்பார். அதாவது வயதானவர்கள் பிள்ளைகளுக்கு திருமணத்தை வைத்து நடத்தி வைக்கக்கூடிய யோகத்தையும், அதாவது இளம் பருவத்தினர் பூராமே திருமணம் நடக்கும் கண்டிப்பாக. ஆண் பெண் இருவருக்குமே. நிறைய பேர் வேலை வாய்ப்புகளில் இடையூறுகள் அறிஞ்சவங்க பூராமே சரியாயிரும். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், அந்த மாற்றங்கள் விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கும்.
சாஃப்ட்வேர் ஐடி ஃபீல்டில் இருப்பவர்களுக்கு நல்ல உயர்வை கொடுக்கும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு பூராமே புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அதோட ராகு சம்மந்தப்படுறதுனால 10ஆம் இடத்தை பார்க்குறனால குரு கண்ட்ரோல் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து விவசாயத்துறைகள், ரசாயன சம்மந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்கள் பூராமே நல்ல முன்னேற்றங்கள் எதிர்காலம் சிறப்பானதாக அமையும். அது எது வேணாலும் இருக்கலாம். ரசாயனங்கிறது எதை பெயிண்டிங்கில் சம்மந்தப்பட்டதுலேருந்து எது எல்லா தொழிலையுமே எடுத்துக்கலாம். பெட்ரோல் பல்க்லேருந்து அதே மாதிரி ஆயில், முட்டை, இந்த மாதிரி எக் சம்மந்தப்பட்ட துறைகள் பூராமே நல்லாயிருக்கும். பல வகைகள் சம்மந்தப்பட்ட வியாபாரத்துறையில் இருப்பவர்கள் எல்லாமே புதிய வருவாயை ஏற்படுத்தும், நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். கட்டட சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவருக்கும், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்டது, ஃபயர் ஒர்க் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் எல்லாமே நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். இந்த விருச்சிக ராசினியர்கள் கவலைப்பட வேண்டாம். 8ல் போயிட்டாரு எல்லாம் பயமுறுத்துறாங்க அப்படிலாம் பயப்பட வேண்டாம். குரு மாறுறது உங்களுக்கு அவர் விட்டு அவர் பார்ப்பார், நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இந்த குரு வக்கர பயிற்சி அதிசார வக்கரத்தில் வர்றதுமே நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அக்டோபர் 8 டு மார்கழி 20, மார்கழி வந்து 6ஆம் தேதியும் ஆங்கில தேதி வந்து 20ஆம் தேதியும் மாறுவதுமே அதிசார வக்கரம் வந்து உங்களுக்கு நல்லதாக செய்யும். ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுவதும், சனிக்கிழமை நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் குமரன். நன்றி, வணக்கம்.